இதில் ரெண்டே ரெண்டு மாடல் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல டாபிக், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். dvd player related தான். ஸோ நிறைய கஸ்டமர்கள் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விக்கெல்லாம் நம்ம கிளாரிட்டி தர வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஸோ அதனால் நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எந்த மாதிரியான வேலையில் இருந்தாலும் நீங்கள் உங்களையே அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் சில லீடு தரலாம். ஸோ அதான் நண்பர்களே, நிறைய பேர் வீட்டில் நிறைய சிடிஸ் வச்சுருக்காங்க. Hundreds, two hundred, three hundred C D collections வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப் பார்த்தவங்க, ரிட்டையர்டு பர்சன் பாருங்கள், அப்படியே கலெக்ஷன்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய dvd player வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாமல் இருக்கிறதுனால, சரி ஒரு நல்ல dvd player இருந்தால் நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு தேடும்போது, ஸோ அது என்னுடைய மைண்டில் தோணும் போது இந்த விஷயத்தை நம்ம வந்து போடுறோம். ஸோ பாருங்கள், மார்க்கெட்டில் கொஞ்சம் dvd player இருந்தது, அது கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். இன்னும் என் கையில் இருக்கிறது ஒரு பத்தே பத்து dvd player தான். ஸோ நண்பர்களே பாருங்கள், இதில் ரெண்டு மாடல் இருக்குது. இதில் பாருங்களேன், இதில் பாருங்கள், உங்களுக்கு ஒன்று எல்லாமே சேம் தான். சேம் புது நியூ பீசஸ். இன்னும் ஒரு டென் பீசஸ் என்கிட்ட இருக்குது. இந்த கம்பெனியில் அடுத்து ப்ரொடக்ஷன் இருக்குமா, இல்லை ஏற்கனவே ப்ரொடக்ஷன் பண்ணது அவனுடைய குடோனில் இருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியலை. ஸோ கேட்கணும் நண்பர்களே. ஸோ பாருங்களேன், இப்போ பாருங்கள், நிறைய பேர் வந்து சார் இது வந்து செகண்ட் ஹேண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உண்மையிலேயே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. செகண்ட் ஹேண்டு அப்படியே விற்கக்கூடிய அந்த மாதிரி இடம் நமக்கு கிடையாது. ஸோ பாருங்கள், நம்ம ஒரு ஷாப் வச்சுருக்கோம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். ஸோ நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு மெட்டீரியல் எடுக்கிறோம், ஒரு பிக் வீடியோ, ஒரு ஷார்ட்ஸ். ஸோ அதில் என்னென்ன ரேட்ஸ், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அந்த மாதிரி அதனுடைய அவைலபிலிட்டி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ஸோ நண்பர்களே பாருங்கள், ஸோ இது the best quality பாருங்கள். M P three, V C D, D V D, DivX இது எல்லாமே ப்ளே பண்ணிக்கலாம். இந்த சிடியை இதில் நீங்கள் உள்ள இருக்க சிடியை ப்ளே பண்ணிவிட்டு உங்களுடைய பென்ட்ரைவை இதில் நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்கள், இன்டர்னலாக ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. ப்ளஸ் பாருங்கள், இதுலேருந்து ஒரு ஸ்பீக்கர் அவுட்புட் எடுத்துக்கலாம். ஸோ எந்த இந்த இன்டர்னல் ஸ்பீக்கர் வேணுமா, எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர் வேணுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சுவிட்ச் கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், ரொம்ப அருமையான ப்ரைஸ், ரொம்பனா ரொம்ப அருமையான ப்ரைஸ், சூப்பர் ப்ரைஸ், ரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய் ப்ளஸ் டிரான்ஸ்போர்டேஷன் ப்ளஸ் அதாவது கொரியர் சார்ஜ். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த சிடி போட்டாலும் ஓடும், எந்த மாதிரியான ஸ்க்ராச்சஸ் இருந்தாலும் அமர்க்கலமாக ஓடும் நண்பர்களே, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அப்புறம் நண்பர்களே பாருங்கள், இதில் ரெண்டே ரெண்டு மாடல் தான் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான். பாருங்கள், ஃப்ரண்ட் முகப்பு எப்படின்னு பாருங்கள். ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன டிஃபரன்ஸ்னா, ஒன்றில் வந்து பி தேர்ட்டி எயிட் இன்புட், இன்னொன்றில் அந்த பி தேர்ட்டி எயிட் இன்புட் இருக்காது. ஸோ நண்பர்களே, நீங்கள் சிடியே ப்ளே பண்ணுவதற்காகவும் பென்ட்ரைவை ப்ளே பண்ணுவதற்காக தான் நீங்கள் வாங்குறீங்க. அதனால் உங்களுக்கு பி தேர்ட்டி எயிட் இன்புட்னால உங்களுக்கு எந்த விதத்துலையும் உங்க உங்களுக்கு அட்வான்டேஜ் கிடையாது நண்பர்களே. ஸோ இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நிறைய பேர் எனக்கு இந்த மாடல் தான் வேணும், அந்த மாடல் தான் வேணுங்கிறீங்க. ஸோ எங்கிட்ட இருக்க குறைந்த குவான்டிட்டியில் எந்த மாடல் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ ஒரு பாக்ஸில் வருது. ஸோ அந்த இதில் என்ன மாடல் இருக்கோ அதை நீங்கள் அவைல் பண்ணிக்கிங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்காதீங்க. ஸோ பாருங்கள், ரெண்டுமே ஒரே இதுதான், ஒரே ரேட், ஒரே குவாலிட்டி, ஒரே செட்டப் தான். ஒன்லி திங் அந்த பி தேர்ட்டி எயிட் இன்புட் அதில் இருக்கும், இதில் இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் கஸ்டமராகி உங்களுக்கு வந்து மைனஸ் கிடையாது.
ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் உங்களுக்காக இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் நண்பர்களே. இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். ஸோ நண்பர்களே பாருங்கள், குறைவான பீசஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன்லேயே நேர்லேயே வாங்க. landline கொஞ்சம் ப்ராப்ளம், மொபைலில் வாங்க. மொபைலில் எப்போதுமே பிஸி தான். ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் எப்போ லைனுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரணும் அப்போ நான் உங்களுக்கு பதில் கொடுத்துறேன் நண்பர்களே. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.